குருவே சரணம், குருவே துணை. சிவாய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது திருவாசகம் முற்றும் எழுதும் நிகழ்வு. இது ஜூன் 30 வரைக்கும் இருக்குது. நீங்கள் எழுத விருப்பப்படுறவங்க தாராளமாக எழுதி அனுப்பலாம். இது திருவாசகம் முற்றும் எழுதும் உலக சாதனை மே 15 முதல் ஜூன் 30 வரை திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அடியார்கள் குழு மற்றும் தடம் பதிக்கும் தளிர்கள் பன்னாட்டு மையம் சேர்ந்து நடத்துகிறாங்க. இது உலக சாதனைக்காக, உலக மக்களின் நலனுக்காக எழுதுறது. எழுத தெரிஞ்ச எல்லாருமே எழுதலாம். குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாருமே எழுதலாம். மாணிக்க வாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் நம்ம அந்த 51 பதிகமும் கரெக்டாக வரிசைப்படி எழுதிடணும். எழுதி முடித்ததும் நம்ம கடைசீட்டில் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு எழுதணும். நம்ம தலைப்பு போட்டு எழுதணும். ஃபஸ்ட்டு திருவாசகம் சிவபுராணம் இதுலேருந்து இங்கேருந்து ஆரம்பித்து நம்ம கடைசீட்டில் முடிக்கும் போது ஃபஸ்ட்டு ஒரு இது முடிக்கும் போது திருச்சிற்றம்பலம் இப்படி போட்டு முடிச்சிடணும். அதே மாதிரி அடுத்த பாடல் கெத்தித்திரவகவல், இது ஃபஸ்ட்டு ஹெட்டிங் ஆரம்பித்து கடைசீட்டில் நம்ம ரெண்டாவது பாடல் இது முடியும் போது கீழே திருச்சிற்றம்பலம் இப்படி போட்டு முடிச்சிடணும். இதே மாதிரி 51 பதிகமும் நம்ம எழுதணும். இங்கே நம்ம ஃபஸ்ட்டு எடுத்ததும் உங்கள் ஃபஸ்ட்டு பேஜில் இப்படி எழுதிட்டு கீழே உங்கள் பேரும் உங்கள் ஊரும் நீங்கள் எழுதிடணும். நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஒரு ரெண்டு பேஜ் விட்டுட்டு ரெண்டு பேஜ் விட்டுடணும். நம்ம தலைப்பெல்லாம் எழுதணும் அதுக்காக. அதுக்கப்புறமேட்டுக்கு இப்படி திருச்சிற்றம்பலம்னு போட்டு நம்ம ஆரம்பிச்சுக்கணும். நான் எழுதுனது பாருங்கள். அதே மாதிரி ஃபஸ்ட்டு இது முடிச்ச வாட்டி திருச்சிற்றம்பலம். நீங்கள் கேப் விட்டு விட்டு எழுதலாம். அந்த ஒவ்வொரு பாட்டு முடியும் போதும் நான் கேப் விடாமல் எழுதிட்டேன். நீங்கள் கேப் விட்டு எழுதிக்கோங்க. நல்லா நீட்டாக எழுதிக்கோங்க. இந்த மாதிரி கேப் விட்டு விட்டு நம்ம எழுதிடலாம். நீங்கள் எழுதி முடிச்சுட்டு நான் சொல்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் எழுதி முடிச்சுட்டு நீங்கள் அவங்களுக்கு அனுப்பிவிடுங்க. அவங்க நீங்கள் எல்லாமே எழுதிருக்கீங்களான்னு சொல்லி ரெஃபரன்ஸ் கேட்பாங்க. அப்போ நீங்கள் அதுக்குண்டான ஆன்சர் நீங்கள் கரெக்டாக கொடுத்துருங்க. கண்டிப்பாக நீங்கள் எழுதுங்க. எவ்வளோ பெரிய அங்கே பாருங்கள், பள்ளி சத்தமும் கேட்குது. ரொம்ப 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 நல்ல சகுனம். சகுனம் பார்க்குறவங்களுக்கு இது நல்ல சகுனம். இல்லை சும்மா தான் பள்ளி கத்துது அப்படிங்கிறனாலும் விட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் சிவன் காலடியில் அது எதுவுமே இல்லாமல் போயிடும். ஸோ கண்டிப்பாக இதை நான் போஸ்ட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தது இப்போ 1-2 வீக்ஸ்க்கு முன்னாடியே நினச்சேன். ஆனால் அதுக்கு உண்டான டைம் கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி அதுக்கு உண்டான டைம் கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே திருவாசகம் எழுத ஆரம்பிச்சிருங்க. மேலும் இதை பற்றி தகவல் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். குருவே சரணம், குருவே துணை.